Aransei Plus பார்வையாளர்களுக்கு வணக்கம். நான் தேவா பாஸ்கர். இன்றைய நேர்காணலில் திமுக மகளிர் அணி அமைப்பாளர் Gayathri Srikanth அவர்கள். வணக்கம் மேடம்.
வணக்கம் தேவா.
சமீபமாக நடந்துட்டு இருக்கக்கூடிய நிகழ்வுகளை பார்த்திருப்பீங்க. நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளருக்கும் திருச்சி மாவட்ட கண்காணிப்பாளர் எஸ் பி வருண்குமார் அவர்களுக்கும் இடையே நடந்துட்டு இருக்கக்கூடிய வார்த்தை போர் கிட்டத்தட்ட ஒருத்தர் விட்டாலும் இன்னொருத்தர் விடுற மாதிரி இல்ல, மாறி மாறி பேசிட்டே இருக்காங்க. சீமான் தரப்புல இருந்து அவர் முன்வைக்கக்கூடிய ஸ்டேட்மெண்ட் அப்படின்றது, வருண்குமார் என்ன சீன்றாரு, அல்லது நான் சமூக வலைதளங்கள்ல இயங்கிட்டு இருக்கக்கூடிய திமுக ஆதரவாளர்கள் தொடர்ச்சியாக என்னுடைய குடும்பத்தை தப்பா பேசுறாங்க, என்ன தப்பா பேசுறாங்க, அதற்கு யாரும் எந்த கேள்வியும் கேட்கல. அவர் வருண்குமாரோட ஃபேமிலியை அட்டாக் பண்ண அப்புறம் எல்லாரும் கேள்வி கேட்கறீங்க, அதை கூட நாம் தமிழர் கட்சி பண்ணல. தொடர்ச்சியாக ஒரு ஆன்லைன் அபியூஸ்க்கு நான் தான் ஆளாயிட்டு இருக்கேன், நான் தான் விக்டம் அப்படின்றதான் சீமான் தொடர்ச்சியாக எல்லா இடத்துலையும் சொல்லிட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு இரண்டு மாதங்களாவே போயிட்டு இருக்குன்னு கூட சொல்லலாம். எப்படி பாக்குறீங்க நீங்க? ஓவராலா பாத்திருப்பீங்க நடந்துட்டு இருக்க விஷயத்த, உங்களுடைய முதல் டேக் என்ன இந்த விவகாரத்துல?
இதுல சிம்பிளா சொன்னோம்னா, நுணலும் தன் வாயால் கெடும் அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தையை தான் இன்னைக்கு சீமான் அவர்களுக்கு நினைவுபடுத்தணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் என்ன பேசினாரு, யார்கிட்ட பேசினாருங்கிறதே தெரியாம பல ஆடியோக்கள் தொடர்ந்து சமூக வலைதளங்கள்ல அவர் பேசினதுதான் வெளியே வந்துகிட்டே இருந்துச்சு. அப்பயும் நாம் தமிழர் தம்பிகள்லாம் என்ன சொன்னாங்க, இதெல்லாம் ஏஐ எடிட்டடு, இதெல்லாம் வந்து அவர் பேசல, இதெல்லாம் எடிட் பண்ணி இவங்க வந்து போட்டு அவங்களோட கட்சி தலைவர் வந்து களங்கப்படுத்துறாங்கிறது தான் பொதுவா ட்விட்டர்ல எக்ஸ் தளங்கள்ல தம்பிகள் வந்து பேசின விஷயம். ஆனா அதுக்கு மாறாக அதே ஒரு பொதுக்கூட்ட மேடையில அவர் சொன்னது என்னன்னா, நான் காளியம்மாவை பிசிறுன்னு சொல்லுவேன், மசுருன்னு சொல்லுவேன், அப்புறம் என் உசுருன்னு சொல்லுவேன், உனக்கு என்ன அப்படிங்கிற அந்த வார்த்தை. அப்ப அவரோட ஆடியோக்கள் எல்லாமே உண்மைத்தன்மை வாய்ந்ததுதான் அப்படிங்கிறத ஊர்ஜிதப்படுத்துற மாதிரியே அவர் பேசினார். சரி, இவருடைய ஆடியோக்கள் எல்லாமே உண்மைத்தன்மை வாய்ந்ததுதாங்கிறத அவர் ஒத்துக்கிற வகையில அவரு என்டாஸ் பண்றார். ஒரு தலைவர் தான் பேசுனது உண்மைதான்ற மாதிரி. சமீபமா இந்த கொல்கத்தா மாநிலத்துல நடைபெற்ற இந்த நிர்பயா வழக்கு சம்பந்தமா நாம் தமிழர் கட்சியினர் ஒரு போராட்டம் பண்றாங்க. அந்த போராட்டத்துல நாம் தமிழர் கட்சியினர் சேர்ந்த பெண்கள் முன்னெடுத்த போராட்டம் அது. அதுல வந்து பாத்தீங்கன்னா காளியம்மாவை காணவே இல்லை. அப்ப kaaliamma வந்து உசுரா மதிக்கக்கூடிய சீமான் ஏன் பெண்களுக்கு எதிரான அந்த குரல் கொடுக்கக்கூடிய போராட்டத்துக்கு Kaliyammal கலந்துக்கலங்கிற ஒரு கேள்வி பொதுவாகவே பெண்களுக்குள்ள இருக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, varunkumar IPS வந்து நாட்டிலேயே யூபிஎஸ் தேர்வு எழுதி மூன்றாம் ரேங்க் பெற்ற ஒரு ஐபிஎஸ் அதிகாரி. தமிழ்நாட்டில இருந்து ஒரு சின்ன சாதாரண குடும்பத்தில இருந்து படிச்சு முன்னேறி ஒரு தமிழ் குடியில், இவரோட லாங்குவேஜ்ல சொல்லணும்னா ஒரு தமிழ் குடியில் பிரிந்து ஒரு தமிழன் மூன்றாவது இடம் பிடித்து இன்னைக்கு தேசிய அளவுல ரேங்க் பெற்று தமிழ்நாட்டில் பணிபுரியக்கூடிய ஒரு எஸ்பி ரேங்க்ல இருக்கக்கூடிய ஒரு உயர் அதிகாரி. அவர் தான் ஆடியோ வெளியிட்டாரு, அவர் தான் வந்து என்னை சாதிய ரீதியாக என்னையே டார்கெட் பண்ணி பண்றாங்க, என்னை வந்து குறி வைத்து தாக்குறார், என்னை இழிவுபடுத்துகிறார், என்ன என்னுடைய குடும்பத்தையும் என்னோட இதுவையும் தாய் தகப்பனையும் வந்து அசிங்கப்படுத்துறாங்க அப்படின்னு பேசக்கூடிய சீமானுக்கு நான் இப்ப நினைவுபடுத்துறேன், உங்களை வேற யாரும் அசிங்கப்படுத்தல. விஜயலட்சுமி உங்களுக்கு நினைவு இருக்கா? விஜயலட்சுமிங்கிற ஒரு பெண்ணை உங்களுக்கு நினைவு இருந்தா உண்மையான விக்டிம் யாருங்கிறது தமிழ்நாட்டு மக்கள் எல்லோருக்கும் தெரியும். ஒரு பெண் உங்களால பாதிக்கப்பட்டான்னு சொல்லிட்டு பத்திரிகையாளர் சந்திப்புல Facebook லைவ் மூலியமா தொடர்ந்து அவங்களுக்கு என்ன அநீதிகள் உங்களால நடத்தப்பட்டிருக்குங்கிறது தொடர்ந்து பொதுமக்களுக்கு முன் வச்சுக்கிட்டே இருந்த ஒருத்தவங்க தான் விஜயலட்சுமி. சீமானிடம் இருந்து எனக்கு நியாயத்தை பெற்றுக் கொடுங்கன்னு கேட்டவங்க தான் விஜயலட்சுமி. விஜயலட்சுமி உங்களை அவதூறா பேசாததா நாங்க புதுசா பேச போறோம்? அவங்க பேசாத வார்த்தைகளை அவங்க அபியூசிவா பேச, இந்த அபியூசிவா பேசுறதுக்கு வழிவகுத்ததே நீங்க தான். இவர் அதிபர் ஆயிட்டாருன்னா, இவர்கிட்ட ஆட்சி அதிகாரம் வந்துருச்சுன்னா பெண்கள் மீது கை வைக்கக்கூடிய எவனா இருந்தாலும் பச்சை மட்டை வைத்தியம் பார்ப்பேன்னு சொன்னாரு. இன்னைக்கு அதே பெண் வீதியில நின்னு உங்ககிட்ட இருந்து நியாயம் கேட்டு போராடி நின்னாங்களே, அப்ப என்ன சொன்னீங்க? சரி, விஜயலட்சுமி அசிங்கப்படுத்தியாச்சு, கொச்சப்படுத்தியாச்சு, கேவலப்படுத்தியாச்சு, அவங்கள ஊரை விட்டே அனுப்பியாச்சு. இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, இந்த விஜயலட்சுமியினுடைய நீதி கேட்கக்கூடிய அந்த விஷயங்களை பார்த்துட்டு தான் மனைவி என்ன சொன்னாங்கன்னு மனைவியை பக்கத்துல வச்சுக்கிட்டே, உனக்கு ஊர்ல வேற மூஞ்சே கிடைக்கலையா, வேற ஆளே கிடைக்கலையா அப்படின்னு என் மனைவி சொன்னாங்கன்னு ஒரு பொது வெளியில ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பிலேயே சொன்னவர் தானே இந்த சீமான். இதை விட மனைவியை கொச்சப்படுத்துறதுக்கு எதனா இருக்க முடியுமா? இன்னொரு பெண்ணை கொச்சப்படுத்துறது இல்ல, கூட வாழ்ந்துகிட்டு இருக்கிற மனைவியை கூட வச்சுட்டு இப்படி இழிவா பேசினது. அது மட்டும் இல்ல, நூறு நாள் வேலை திட்டத்தை கொச்சப்படுத்தி பேசுற விதமா, என் பண்ணைக்கு யாருமே வேலைக்கு போறது கிடையாது, என் அம்மா வந்து குவார்டரும் காசும் கொடுத்தாதான் வந்து என் பண்ணைக்கு வேலைக்கே வராங்க, அதுக்கு எங்க ஆத்தா எனக்கு போனை போடும், தம்பி யாருக்கிட்டனா இருந்தா அது வாங்கி கொடுத்து அனுப்புப்பா, அது இருந்தாதான்ப்பா பண்ணைக்கே வேலைக்கு வராங்க அப்படின்னா நான் யாருக்குன்னா போனை போடுவேன், அவன் எடுத்துட்டு போய் சரக்கு கொடுப்பான், அதை எடுத்து எங்க அம்மா வந்து வயலுக்கு வேலைக்கு வர்றவங்களுக்கு கொடுக்குறாங்க, அப்பதான் இன்னைக்கு வந்து வர்றாங்களே, இல்லைன்னா வரவே மாட்டேங்கிறாங்க. அப்ப எளிமையானவர்களுக்கு எளிமையாக ஒரு நாளைக்கு நூறு ரூபாய் கிடைக்கிறது கூட ஏற்றுக்கொள்ள முடியாத சீமான் ஓசியில குவார்டர் இலவசமா போறதை ஏத்துக்கிறார். ஏழை எளிய பிள்ளைகள் படித்து முன்னேறுவதற்கு தடையாக இருக்கக்கூடிய பொருளாதார சுதந்திரம் அடையிறதுன்னு இருக்குல்ல, இன்னைக்கு எத்தனை, இன்னைக்கு வாழை திரைப்படம் நிறைய பேர் பார்த்திருக்கு, அந்த காசுக்கு சிரமப்பட்டு இன்னைக்கு எத்தனை பிள்ளைகள் படிப்பை வந்து தொலைச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக இன்னைக்கு அருமையான ரெண்டு திட்டங்களை இந்த மாணவர்களுக்காக கொடுத்திருக்கிறார் தமிழ்நாடு முதலமைச்சர். புதுமை பெண் திட்டம், மாணவர்களுக்கும் பயன்படக்கூடிய மாதம் ஆயிரம் ரூபாய் தமிழ் புதல்வன்ங்கிற திட்டத்தையும் அறிமுகப்படுத்தியிருக்காரு. இதையும் கொச்சப்படுத்தி உன்கிட்ட எவன் கேட்டான் ஆயிரம் ரூபாய் அப்படின்னு அசிங்கப்படுத்துறது. அப்போ இது வந்து வேண்டுமென்றே ஒரு படத்துல வடிவேல் வந்து உட்கார்ந்திருப்பான், ஒருத்தரை இடுப்புல கையை வச்சுக்கிட்டு உட்கார்ந்திருப்பான். ஆஹ் என்னையா ஒரு பச்சை புள்ள உன்னை திட்டுது, நீ சும்மா உட்காந்துருக்கியே என்னையா அப்படின்னு. ஏய் நானே சும்மா இருறா, ஏண்டா நீ வேற அப்படிங்கிற மாதிரி அவர் உட்காந்துருப்பாரு. கிட்டத்தட்ட அதே மனநிலையோட தான் இன்னைக்கு சீமான் அரசியலை அணுகுகிறார். முதிர்ச்சி வாய்ந்த தலைவர்கள் அறநெறியோடு இன்னைக்கு தமிழ் சமுதாயத்திற்கு தேவையான விஷயங்களை முன்னெடுக்கக்கூடிய திராவிட மாடல் ஆட்சியை நீங்க கருத்து ரீதியா விமர்சிங்க. வருண்குமார் ஐபிஎஸ் மீதும் உங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் இருக்கா, அவர் மேல வழக்கு தொடுங்க. அவருக்கு மேல டிஜிபி இருப்பாங்க, அவருக்கு மேல ஐஜி இருப்பாங்க, எஸ்பி மேல போய் புகார் கொடுங்க அவர் ஒழுங்கா செயல்படலைன்னா. அதுக்காக உங்ககிட்ட இலவசமா இருக்கக்கூடிய ஒரு ஆட்டு மந்தை கூட்டம் இருக்குல்ல, நீங்க சொன்னா என்ன உங்க உத்தரவை கேட்டு இங்கிருந்து தாவுடானா தாவுறது, இங்கிருந்து குதிடானா குதிக்கிறதுன்னு ஒரு கூட்டத்தை நீங்க ட்ரெயின் பண்ணி வச்சிருக்கீங்கல்ல. இந்த வருண்குமார் ஐபிஎஸ் அசிங்க என்னென்ன பேசணுமோ பேசு. இன்னைக்கு ஒரு வளமார்ந்த தலைவராக திராவிட மாடல் ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் கட்சியில் இருக்கக்கூடிய அனைத்து நிர்வாகிகள் கிட்டையும் யாரும் அசிங்கமா பேசக்கூடாது, பெண்களை வந்து இழிவா பேசக்கூடாது, சமூக வலைதளங்கள்ல மரியாதையா நடந்துக்கும். இந்த பொதுக்குழு மாநில பொதுக்குழு செயற்குழு மீட்டிங்லேயே இது தளபதி அவர்கள் பேசியிருக்காரு. இது வரைக்கும் அந்த மாதிரி ஏதேனும் ஒரு வார்த்தை இழிவா பேசக்கூடாது, கொச்சையா பேசக்கூடாதுன்னு எதனா சொல்லியிருப்பாரா? ஏன்னா இவரே இழிவா கொச்சையா தானே பேசிக்கிட்டு இருப்பேன். என் போன் எடுத்து பாடுறா, அந்த வார்த்தை எல்லாம் வரல, இப்படிதான் பேசியிருக்காரு. அஹ் அதையும் மேடையிலே தானே சொல்றாரு. இப்ப இவங்க கிட்ட என்ன குறைந்தபட்சமா ஒரு நாகரீகம் இருக்க முடியும்? அநாகரிக அரசியல் செய்து கொண்டிருக்கக்கூடிய கோமாளித்தனமான வார்த்தைகளை கட்டவிழ்த்து விடுவதில் மூலதனமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார் சீமான். அதை பின்தொடர்ந்து இருக்கக்கூடிய எல்லா பூரா ஃபேக் ஐடி. வெளிநாடுகள்ல இருக்கக்கூடிய இலங்கை வாழ் தமிழர்கள் கிட்ட இருந்து திரள் நிதி வாங்கி பிச்சை தான் எடுக்கிற, பிச்சை எடுத்துதான் வாழற, ஆமா எனக்கு அதை பத்தி சொல்றதுக்கு வெக்கம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய சீமான் திரள் நிதியால கட்சியை வளர்த்துக்கிட்டு இன்னைக்கு அவங்க மாமா மாமனார் கிட்ட வந்து எண்பத்தஞ்சு ஏக்கர் இடம் இருக்கு. அவங்க மாமியார் வந்து அதை எனக்கு எழுதி கொடுங்கன்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் அவங்க மாமியார் கிட்ட கேட்கறதுக்கு அதுக்கு என்னப்பா நீ எடுத்துக்கப்பாங்கிறாங்களே தவிர இன்னும் அதை ப்ராப்பரா ரெஜிஸ்டர் பண்ணி கொடுக்கல. அதுக்கு தன்னுடைய மனைவியோட சண்டை போட்டு கொண்டிருக்கிறது தான் இந்த சீமான். அப்ப இவர்கிட்ட என்ன ஒரு குறைந்தபட்ச நாகரிகத்தை இவர்கிட்ட இருந்து எதிர்பார்க்க முடியும்? அப்ப இவரை புறக்கணிப்பதை தவிர வேற ஆப்ஷன் இங்க இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களுக்கு இல்லை. அதனாலதான் சீமான் பேசக்கூடிய கேள்விகளுக்கு பெரும்பான்மையாக திமுகவினர் யாருமே பதில் சொல்றது கிடையாது. அதை ஏன் பாண்டிச்சேரியில இருந்து நான் சொல்லணும் அப்படின்னா, அஹ் கிட்டத்தட்ட ஒட்டுமொத்த நாட்டையுமே உலுக்கி இருக்கக்கூடிய ஒரு குழந்தை புதுச்சேரியில வந்து ஒன்பது வயது சிறுமி கொடூரமாக கொல்லப்பட்டு பாலியல் வன்புணர்வுக்கு ஆளாகி துன்புறுத்தல் செய்யப்பட்டு அந்த குழந்தை வந்து சடலமா மீட்கப்பட்டார் கால்வாயில் அழுகிய நிலையில். இதற்கு எதனா இந்த மாதிரி பொங்கி ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தினாரா, இல்ல எதனா பேசியிருப்பாரா? இது வரைக்கும் எதுவுமே இல்லை. ஊர்ல எவன் தப்பு பண்ணாலும் பச்சை மட்டை வைத்தியம் கொடுப்பேன்னு சொன்னக்கூடிய ஆளு தான் கட்சியில இருந்த ஒருத்தனே ஒரு போக்சோ சட்டத்தின் கீழே கைதானப்போ என்ன நடவடிக்கை எடுத்திருப்பாரு? இதெல்லாம் சாதாரணமானதுதான். எனக்கு நித்யானந்தா மேல பெரிய வருத்தம் எல்லாம் ஒண்ணும் இல்லை. பாரு, புல் பூரா வெள்ளக்கார பிகர்களா உட்கார்ந்துருக்கு. என்ன வார்த்தை இது ஒரு தலைவருக்கு? அப்ப இவர் எப்படிப்பட்ட உரையாடல்களை எப்படிப்பட்டவர்களிடம் பேசிக் கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது இந்த வரிகள் போதாதா அவர் யாருங்கிறத சொல்றதுக்கு? அததான் சொன்னேன், நுணலும் தன் வாயால் கெடும், சீமானுக்கு அழிவு சீமா.
சீமானனுடைய பேச்சுல இருந்து எல்லாமே சொல்றீங்க. சீமானுடைய வாய் தான் காரணம் இதற்கெல்லாம் அப்படின்றது நீங்க இவ்வளவு நேரம் எக்ஸ்பிளைன் பண்றீங்க. இப்போ அவர் முக்கியமான விஷயத்த முன்வைக்கிறார். நாம் தமிழர் கட்சியினர் வந்து இப்படி இணைய தாக்குதல்கள்ல ஈடுபடுறது கிடையாது, யாரையும் அபியூஸ் பண்றதோ திட்டுறதோ கிடையாது. அருண்குமார் வந்து ஃபேக் ஐடியில பண்றாங்க, எங்களுடைய கட்சிக்காரங்க அப்படிலாம் பண்றதுக்கான வாய்ப்பு இல்லை, அதெல்லாம் பண்ணவே மாட்டாங்க, இந்த ஃபர்ஸ்ட் பிளேஸ் அது பண்ணவே மாட்டாங்க, அண்ணா அந்த மாதிரி ட்ரெயின் பண்ணி வைக்கல, யாரோ ஃபேக் ஐடியில வந்து திட்டுறாங்கன்றது சீமானினுடைய ஆர்குமெண்டா இருக்கு. இப்ப நீங்க சமூக வலைதளங்களை தொடர்ச்சியா இயங்கிட்டு இருக்கக்கூடிய நபர், உங்களை வந்து பாடி ஷேம் பண்றது, உங்களை வந்து இழிவா பேசுறதெல்லாம் நீங்க கம்ப்ளைண்ட்லாம் கூட பண்ணிருக்கீங்க. இப்போ அண்ணனுடைய இந்த கூற்றை எப்படி பாக்குறீங்க? நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகிகளோ அல்லது ஆதரவாளர்களோ அவ்வாறு செய்வதில்லையா? என்ன நடக்குது சமூக வலைதளத்துல?
அததான் சொல்றேன், நாம் தமிழர் கட்சியினை சேர்ந்த வெளிநாடுகள்ல இருக்கக்கூடிய தமிழர்கள் சீமானுக்கு திரள் நிதி கொடுக்கக்கூடிய சிலர் என்ன பண்றாங்கன்னா ஃபேக் ஐடிகள் வச்சிருக்காங்க. மூணு நாலு ஃபேக் ஐடி. அந்த மூணு நாலு ஃபேக் ஐடியில உட்காந்துக்கிட்டு எந்த ஐடி பிளாக் ஆனாலும் அவங்களுக்கு அதை பத்தி கவலை இல்லை. புதுசு புதுசா ஐடிஸ் வந்து அவங்க கிரியேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இப்ப வந்து சீமானினுடைய ஒரு செயல்பாடு எனக்கு பிடிக்கல அப்படின்னு நான் ஒரு கருத்து முன்வைக்கிறேன்னா அதுக்கு கீழே என்ன ரொம்ப கேவலமா, அசிங்கமா, கொச்சையா என்னோட புகைப்படத்தை எடுத்து போய் இன்ஸ்டாகிராம்ல இருந்து போட்டோவை எடுத்து போட்டு அதை மார்க் பண்ணி அதை கொச்சப்படுத்தி போடுறது. இன்னொன்னு வந்து யோகி பாபுவோடையும் காமெடி நடிகர்களோடையும் ஒப்பிட்டு இவர்களுக்கு இவங்க வந்து சரியா பொருத்தமா இருக்காங்கிற மாதிரியான போட்டோஸ் போடுறது. இது எல்லாமே இவங்க தான் பண்ணது. அந்த ஐடிகள்ல ஒளிஞ்சிருக்கக்கூடிய போலி முகமூடிகளை அணிந்து கொண்டு உலா வந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நாம் தமிழர் தம்பிகளுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா திமுகவை எதிர்க்கணும். அதுக்கு யாரெல்லாம் வந்து திமுக எதிர்க்கிறாங்களோ எல்லாரும் ஒன்னா சேர்ந்து கூடிக்குவாங்க. அதுல இந்த சங்கிகளும் பாரபட்சம் கிடையாது. இதுக்குதான் நான் எழுதினேன், சங்கியும் தம்பியும் ஒண்ணு, அறியாதவர் வாயில மண்ணுன்னு ஒண்ணு எழுதுனேன். இந்த ரெண்டு பேருமே ஒரே கேட்டகரி தான். அண்ணாமலை ஒரு பக்கம் அவர் ஒரு ஐடி விங்க வச்சுக்கிட்டு ஃபேக் ஐடி குரூப்ஸை வச்சுக்கிட்டு இதே மாதிரி தொடர் தாக்குதல் நடத்துறதும், இந்த பக்கம் சீமான் தொடர் தாக்குதல் நடத்துறதும்.
எக்ஸ் தலை வலைதளங்கள்லயோ இன்ஸ்டாகிராம்லயோ தொடர்ந்து அவதூறு கருத்துக்கள், தொடர்ந்து ஒரு பெண் முன்னிலைப்படுத்தி ஒரு விஷயத்தை முன்வைக்கிறா அப்படின்னா அதற்கு ஆக்கப்பூர்வமான பதில் இவங்க கிட்ட கிடையாது. ஆனா ஃபேக் ஐடியில இருந்துகிட்டு அவர்களுடைய பிறப்பையும் அவங்களுடைய பாலினத்தையும் அவர்கள் வாழ்ந்திருக்கக்கூடிய குடும்பத்தையும் குழந்தைகளையும் போட்டோ போட்டு மார்க் பண்ணி கொச்சையா இருநூறு ரூபாய் இவங்களுக்கு தான் அப்படின்ற மாதிரி போட்டோ போட்டு திமுக விபச்சாரின்னு போடுறது, இதெல்லாம் வந்து எந்த வகையில நியாயமா இருக்க முடியும்? இவங்க எல்லாம் பண்றதுதான். இவர்கள் திட்டமிட்டே செய்து இவங்க யாரும் வந்துடக்கூடாது. இன்னைக்கு அதை அதை தானே பண்ணியிருக்காரு வருண் வருண்குமார் எஸ்பிஎஸ் என்ன சொல்லியிருக்காரு, உங்க கூட இணையதளத்துல எனக்கு வேலை செய்யறதுக்கு உங்ககிட்ட பதில் சொல்றதுக்கு எனக்கு நேரம் இல்லை. அது அவரோட டைம் எக்ஸஸா எடுத்துக்குதுங்கிறது தான் அதுல இருந்து விலகி போறேன்றது. அதுல இருந்து விலகி போயிட்டேங்கிறதுக்காக நான் உனக்காக பயந்துட்டு நான் வெளியில போல. ஐபிஎஸ்ங்கிறது எனக்கு முதன்மையானது. அதை நான் ஆசையோடு படிச்சு வேர்வை சிந்தி ரத்தம் சிந்தி உழைச்சி நான் படிச்சு வந்திருக்கேன். பிச்சை எடுத்து ப மற்றவங்கள மாதிரி இந்த பதவிக்கு வரலங்கிறத குறிப்பிட்டு சொல்வதற்கான காரணம் அதுல அவருடைய நேர்மையான உழைப்பு இருக்குது. கோபம் வருது. நேர்மையான உழைப்பு இல்லாத இடத்துலதான் இந்த மாதிரி பத்து பேரை வச்சுட்டு ஒரு குரூப்பை கூட்டிக்கிட்டு அவங்கள பத்தி அவதூறா பேசுங்க, அசிங்கமா பேசுங்கன்னு சொல்றேன்.
மத்தவங்க திட்டுறாங்க, அதை யாருமே கேட்கல, நாங்க திரும்பி ரியாக்ட் பண்ணா எல்லாரும் கேள்வி கேட்கறீங்க அப்படின்றத சீமான் எல்லா இடத்துலயும் சொல்றாரு. யார் யார்
ஃபர்ஸ்ட் ரியாக்ஷனே இங்க இருந்து தானே வருது.
அல்லது பொது தலைவர்கள்லயோ யார் இதை முதல்ல செய்தது?
ஃபர்ஸ்ட்
ஏன்னா அவரு எல்லா இடத்துலயும் கிளைம் பண்றது என்னோட அப்பா அம்மாவை திட்டுறாங்க, என் மனைவியை திட்டுறாங்க, என் குழந்தைங்களை பத்தி பேசுறாங்க, எங்க கட்சிக்காரர்களை திட்டுறாங்க, அப்ப நீங்க யாருமே கேள்வி கேட்கவே இல்லையே. நீங்க நாங்க திரும்ப ரியாக்ட் பண்ணிட்டோம், முதல்ல நாங்க பண்ணவே இல்லை, இன்கேஸ் ரியாக்ட் பண்ணியிருந்தா கூட இப்ப மட்டும் நீங்க ஏன் கேள்வி கேட்கறீங்க, என்ன அசிங்கப்படுத்துறப்ப யாரும் கேள்வி கேட்கலையன்றத எல்லா இடங்களையும் சொல்றாரு. யார் யாரை அசிங்கப்படுத்துனா? இந்த தொடக்க புள்ளின்றது எங்க ஆரம்பிச்சது?
தொடக்க புள்ளி தொடர்ந்து மேடைகள்ல அவநாகரிகமா பத்திரிகையாளர்களே பேசாத பேச்சா, நீ என்ன ஊடகம், நீ என்ன ஊடகம், எங்கிருந்து வந்திருக்க, நீ என்ன என் கேள்வி கேட்பியா அப்படின்னு ஒருமையிலேயே பத்திரிகையாளர்களே பேசுறாரு. இது வந்து எங்கிருந்து ஆரம்பிச்சதுன்னு சொல்றதுக்கு அதுதான் சொல்றேன், அவரோட வாய் தான் எல்லாத்துக்குமே காரணம், வேற யாரும் கிடையாது. இன்னைக்கு உண்மையா சொல்லணும்னா சீமான் அவர்களுடைய போனை நிஜமாலுமே அவர் சொன்ன மாதிரி வாங்கி பார்த்தா அவர் சொன்னதுதான் இருக்கும் அங்க. அவரே தானே சொல்றாரு, இதுல நாங்க ஒன்னும் எட்டி பார்த்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, அவரே ஏதாவது சொல்லியிருக்காரு. பல நேரங்கள்ல அவர் வந்து இனமானம் காக்க நான் வந்து தமிழர்களுக்கு எல்லாம் வந்து நான் எல்லாம் செய்வேன், இதை செய்வேன், அதை செய்வேன்னு கதை கதையா சொல்றாரு. ஆனா உண்மையா ஒரு திட்டம் செயல்படுத்த போது போது அதை வரவேற்று பேசுவதற்கு கூட இவருக்கு வாயிருக்கு. முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களை பற்றி அவதூறா பேசினதுக்காக முதல் முதல்ல எஸ்பி varunkumar IPS அவர்கள் தான் வந்து வழக்கு பதிவு செஞ்சு அவர்கள் மேல சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கிறார். அதுல இருந்து தொடர்ச்சியா இவர்கள் வந்து குறி வச்சு தாக்குறது வருண்குமார் மேலதான். அப்ப இவர்களோட சாடல்கள்ல எங்கிருந்து ஆரம்பிக்குதுன்னு எனக்கு தெரியாது. இந்த வக்கீல் ஒரு ரிப்ளை லெட்டர் கொடுத்தாரு, நாங்க தெரியாம அந்த மாதிரியான வார்த்தைகள் எல்லாம் பயன்படுத்திட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வக்கீலையுமே வந்து கட்சியில விட்டு நீக்கு நான் டிராமாலாம் பண்ணாரு. இப்ப சீமானை நம்பிய பெரும் தம்பிகள் கூட்டம் இருக்கு. அந்த தம்பிகள் கூட்டத்தை திருப்திப்படுத்துவதற்காக சீமான் இப்போ ஒரு நாடகம் ஆடிக்கொண்டிருக்கிறார். அந்த நாடகத்துக்கு தம்பிகள் ஒரு என்னடா இது அண்ணன் எப்படி இது பண்றாங்க, அண்ணன் இதுக்கு எதுவுமே பதில் சொல்லாம இருக்காருங்கிறதுக்கான பதில் தான் இன்னைக்கு வந்து என்ன பேசுறதுனே தெரியாம தொடர்ந்து திருப்பி பேசி பேசி அவர் வாயாலேயே இன்னைக்கு அழிவு திசையை நோக்கி போயிட்டு இருக்காருங்கிறது தான் இதுக்கு பதிலா இருக்க முடியும்.
நீங்க பேசும்போது ஸ்டார்டிங் தொடக்கத்துல Kaliyammal பத்தி பேசியிருந்தீங்க. பொதுவெளியில வந்து பெண்கள் வந்து இயங்குறது அப்படின்றது கஷ்டம். அது கட்சிக்கு அப்பாற்பட்டு அது எந்த அரசியல் கட்சியாக இருந்தாலும் அவங்க இயங்குறது அப்படின்றதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அப்படி இருக்கும்போது ஒரு முக்கியமான நபராக naam tamilar கட்சியில அவங்க பார்க்கப்பட்டாங்க, வேட்பாளராக. இன்ஃபேக்ட் அவருக்கு கிடைக்கக்கூடிய கைத்தட்டல் அது எல்லாமே ஒரு முக்கியமான லீடரா அவங்க அந்த கட்சியில பார்க்கப்பட்டாங்க. அவங்களுடைய பே பேசுறது, அவருடைய நடவடிக்கை எல்லாமே அந்த கட்சியில ஒரு முக்கியமான ஒரு பெண் முகமாக Kaliyammal இருந்தாங்க. இந்த ஆடியோ விவகாரத்திற்கு அப்புறம் Kaliyammal வந்து எந்த இடத்துலையும் பார்க்கவே முடியல. கிட்டத்தட்ட நீங்க சொன்ன மாதிரி அந்த கொல்கட்டா விவகாரத்திற்கு கூட Kaliyammal அழைக்கப்படல. அண்ட் அவர் அந்த அவங்களோட ஊருக்கு போயிருந்தாங்க போல, நாக நாகைக்கு போயிருந்தாரு. அந்த இடத்துல பிரஸ் மீட்ல ஒரு ஓரமா நின்றுட்டு இருந்தாங்க. வழக்கமா அண்ணன் சொல்ற ஜோக்குக்கெல்லாம் எல்லாரும் பக்கத்துல இருக்கவங்களாம் சிரிப்பாங்க. ரொம்ப சோகமே முகமாக வந்து வேற நிர்பந்தத்தின் பேரால் நிக்க வைக்கப்பட்ட மாதிரி தான் காளியம்மாளை பார்க்கும்போது இருந்தது. எப்படி பாக்குறீங்க காளியம்மாளை வந்து நான் பிசுறனுவேன் உசுரனுவேன் என்ன வேணா சொல்லுவேன், அது என்னோட தனிப்பட்ட விவகாரம், அதை அவங்க பெருசா அதை என்கரேஜ் பண்ற மாதிரி இல்ல, அது வெல்கமிங்கா அவங்க இல்ல அப்படின்றது தெரியுது. எப்படி பாக்குறீங்க அந்த விஷயத்தை?
அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் பெண்கள் எந்த கட்சியில வேணுமோ அவங்களுக்கு விருப்பப்பட்ட கட்சியில இயங்கலாம். அவர்களுக்கு அதிகாரம் அளிக்கப்பட வேண்டும் என்பதுதான் ஒட்டுமொத்தமா பெண் தலைவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் மனசுல இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் Kaliyamma அவர்களை பொறுத்த வரையில இந்த பிசுறு மசுறுங்கிறதுக்கு முன்னாடி நடந்த சம்பவம் என்னன்னா, முத்தமிழறிஞர் தலைவர் அவர்கள் கலைஞர் அவர்களுக்கு நூற்றாண்டு விழா கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்துல கலைஞர் அவர்களை பற்றி ஒரு அவதூறான பாடலை போட்டு அதை மனமகிழ்ந்து கேட்டுக்கொண்டு அதை அந்த பாடலை வைரலாக்கி ஒரு கேவலமான ஒரு அரசியலை முன்னெடுத்தவர் தான் இந்த Kaliyamma. இந்த காளியம்மாளுக்கு இந்த நேரத்துல கடுமையான கண்டனங்களை திமுக மகளிர் அணி சார்பாக நாங்கள் இங்க வைப்பதற்கு நான் கடமைப்பட்டிருக்கேன். காரணம் என்னன்னா, ஒரு நூற்றாண்டு விழா காணும் தலைவர் அவருடைய பெருமைகளுக்காக, அவர் இதுவரைக்கும் செய்த திட்டங்களுக்காக, சாதனைக்காக தொடர்ந்து நாங்கள் அவரை புகழ்ந்து பாடிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்துல ஒரு இழிவான பாடலை போட்டு ஒரு தற்குறித்தனமான ஒரு செயல்பாடை வெளிப்படுத்தி இருந்தார் Kaliyamma. அதற்கு பதிலடி கொடுக்கும் விதமா தான் காளியம்மாளுக்கு எதிர்ப்புகள் தொடர்ந்து எக்ஸ் வலைதளங்கள்ல பதிவு பதிவு பண்ணப்பட்டுச்சு. அதற்கான உரையாடலாகத்தான் யாரிடமோ இவர் சீமான் பேசுறாரு. இந்த காளியம்மாங்கிற ஒரு பிசுறு இருக்கு, அது மட்டும்தான், அதை கொஞ்சம் கழிச்சு கட்டுட்டா அது கொஞ்சம் சரியா போயிருங்கிற மாதிரியான ஒரு வாசனம். அது வந்து நிஜமாலுமே சீமான் தான் பேசினாரா இல்லையா அப்படிங்கிறது தான் அடுத்தபடியாக பேசு பொருளாகுது. அடுத்தபடியா அது ஒரு மேடையிலே வந்து உனக்கு என்ன காளியம்மாளை பத்தி ரொம்ப பெரிய இதுவா பேசுறீங்க, காளியம்மாளை நான் வந்து பிசுறுன்பேன் அப்புறம் உசுறுன்பேன், உனக்கு என்னடா மசுறு அப்படின்னு சொன்னவர் தான் சீமான். அப்போ இந்த ஒரு வார்த்தைய பெண் தமிழ் பெண்களுக்கு வந்து நீங்க உயிருக்கு இகர் நிகரா நாங்க இடம் கொடுப்போம், ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு கொடுப்போம், முப்பற்ற இடத்துல எல்லாம் பெண்களுக்கு நாங்க அதிகாரம் கொடுப்போம் அப்படின்னு ஐம்பது பேர் எதுக்கு நிக்க வச்சீங்க? ஐம்பது சதவீதம் எதுக்கு கொடுத்தீங்க? இந்த பிசிறுங்கிற அளவுக்கு தான் நீங்க வந்து பெண்களை நடத்துறீங்க. விஜயலட்சுமி மீது நீங்க காட்டிருக்கக்கூடிய அந்த வெறுப்பு என்பது, அப்போ ஒரு மனைவி இருக்கலாம், அட் the same time நான் வந்து யாரை வேணாலும் ஏமாத்திட்டு கூடவே நான் மனைவியோடமே வாழ்வேன் அப்படிங்கறதான் இன்னைக்கு நீங்க தம்பிகளுக்கு நீங்க சொல்லி கொடுக்கறதா? இப்ப அததான் வந்து பத்துக்கும் மேற்பட்ட பெண் பிள்ளைகள் இடத்துல பாலியல் துன்புறுத்தலில் ஈடுபட்ட அந்த குற்றவாளிக்கு ஆதரவாகத்தான் இன்னைக்கு வரைக்கும் நீங்க செயல்பட்டு இருக்கீங்க. அதிமுக காலத்துல நிறைய naam tamilar கட்சிக்காரங்களை ஆஹ் போலீஸ் அந்த தேர்வுக்கு அதை செலக்ட் செய்யப்பட்டு அதுக்குள்ளார ஏதோ ஒரு அரசியல் இருக்கிறது, அதன் மூலமாக சீமான் வந்து இந்த சவுக்கு சங்கருக்கு இவங்கெல்லாமே ஒரு சோர்ஸா இருக்காங்க. நான் இந்த நேரத்துல இதையும் குறிப்பிட்டு சொல்றேன், சவுக்கு சங்கருக்கு முக்கியமான சோர்ஸுகளா யார் இருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா சீமான் சைட்ல இருந்தும் இருக்காங்க, பாஜக சைட்ல இருந்து சங்கிகளும் இருக்காங்க. இவங்கெல்லாம் தான் முக்கிய சோர்ஸ் சோர்ஸ் சோர்ஸ்ன்னு உள்ள என்ன நடக்குதுங்கிறத வெளியே சொல்ற ஏஜென்ட்டுகளா இருக்காங்க.
இப்ப நடந்துட்டு இருக்கக்கூடிய நிகழ்வுகள் அண்ணன் வந்து விடுற மாதிரியும் இல்ல. வருண்குமாரும் அவர் எக்ஸ்தலத்துல இருந்து வெளியே போனாலும் வாட்ஸ்அப்ல அவருடைய ஸ்டேட்டஸ்லாம் வைக்கிறாரு. அவருடைய எதிர்ப்பை தொடர்ச்சியாக காட்டிட்டே இருக்காரு. ஒரு ஆரோக்கியமான போக்கு இல்ல. ஒரு தலைவருக்கும் ஒரு ஒரு காவல்துறை அதிகாரி கூட சண்டை போடுறது, ஒரு காவல்துறை அதிகாரி ஒரு தலைவர் கூட.
கருத்துக்கு கருத்தா எதிர்கொள்ளக்கூடிய ஒரு நேர்மையான ஒரு அரசியல் தலைவரா இருந்தா என்ன பண்ணிருக்கணும்? சட்ட ரீதியாக இதை அணுகிருக்கணும். அவரு ஒரு ஐபிஎஸ் ஆபீசர், சட்ட ரீதியாக தன் மீது வெறுப்பை உமிழ்ந்த எந்தெந்த ஐடி எல்லாம் லிஸ்ட் எடுத்து எவெல்லாம் போலி பாஸ்போர்ட்ல உள்ள வந்து ஃபேக் ஐடி வச்சிருக்காங்கிறது வரைக்கும் அவர் டீட்டெயில் எடுத்திருக்காரு. தன்னை பற்றியும் குடும்பத்தினரை பற்றியும் இழிவாக பேசியவர்கள் மீது சட்ட ரீதியாக எதிர்கொள்றார். அவங்கள யாரையும் உடனே சட்டையை பிடிச்சிட்டு ராத்திரியோட ராத்திரி இழுத்துட்டு வந்து ஜெயில போடல. சட்ட ரீதியா அவங்க வச்சிருக்கிற போஸ்ட போட்டு ஐடியை வச்சு ட்ரேஸ் பண்ணி இன்னைக்கு அவங்க மேல இது ஒரு தவறான முன்னுதாரணம் ஆயிடாதா? ஒரு ஐபிஎஸ் அதிகாரியே அவர் மேல வந்து சொல்ல கடுமையான விமர்சனங்களையும் சுடு சொற்களையும் வந்து அவர் ஏத்துக்கிட்டு கடந்துட்டு போயிருந்துமா? இன்னைக்கு இவங்களை தட்டி வச்சாதானே இந்த ஃபேக் ஐடி தானே இன்னைக்கு எத்தனையோ பெண்களோட ஐடிகள்ல போயிட்டு தொடர்ந்து வந்து ஆபாசமாவும் அசிங்கமாவும் பேசிக்கிட்டு இருக்கிறது. அப்ப இந்த ஐடிகளை களை களை எடுத்தோம் அப்படின்னாலே போலீஸ், தமிழ்நாடு போலீஸ் மேல ஒரு பயம் வரும் தானே, பெண்களுக்கு தமிழ்நாடு காவல்துறை மேல ஒரு நம்பிக்கையும் வரும் தானே. இந்த வழக்கிற்கோ இல்ல இந்த தொடர்ந்து செயல்பாடுகளுக்கோ சம்பந்தமே இல்லாத வருண்குமார் ஐபிஎஸ் அவர்களுடைய மனைவியை பற்றி இங்க பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? அவர்களுடைய போட்டோவை எடுத்து போட்டு எதுக்கு இழிவா பேசுறீங்க? மார்க் பண்ணி அதுல ஒரு ஐடி, இந்த ராயின்னு ஒரு ஐடி ஒண்ணு இருக்கும், ரொம்ப கேவலமா படுகொச்சையா அத்தனை தலைவர்களையும் அசிங்கப்படுத்தி இழிவுபடுத்தி மட்டுமே தான் போட்டோஸ் போட்டு வச்சிருக்காங்க. அப்ப இவங்களெல்லாம் அப்படியே கடந்து போயிடணுமா? அப்ப எதுக்கு சட்டம்? தொடர்ந்து எத்தனை வாட்டி தான் இன்னும் பெண் பெண்களுக்கும் அந்த பாதிப்புக்கு உள்ளாகிறவங்களுக்குமே நீ அமைதியா போயிடுமா, நமக்கு ஏமா வம்பு அப்படின்னு எத்தனை நாளைக்கு? No more tolerance. இதுக்கு ஜீரோ டாலரன்ஸ் கண்டிப்பா இருக்கணும். அந்த குற்றம் சமூக வலைதளங்களில் செய்யப்பட்டாலும் அல்லது நேரடியாக பேசப்பட்டாலும் அது வந்து தவறு தவறுதான். அதை சட்ட ரீதியாக எதிர்கொள்ள வேண்டிய அவசியம் சீமான் தரப்பிற்கு இருக்கு. அந்த வழக்குகளை இத்தனை பேர் மேல கேஸ் போட்டிருக்காங்க, தம்பிங்களுக்கு போய் ஆஜராக சொல்லுங்க. சீமான் மேலேயுமே கேஸ் இருக்கு. ஏன்னா அவ்வளவு ஆபாசம், ஆபாச குடோன், அவ்வளவு வக்ரம், அவ்வளவு வார்த்தைகள். இப்ப இந்த வீடியோ பேசுறதுக்கு கீழே வந்து பாருங்க, இப்ப என்ன எவ்வளவு கமெண்ட் வரப்போகுது. ரொம்ப கேவலமான வார்த்தைகள். இந்த கொச்சையான வார்த்தைகளை வந்து நான் பேச என்ன, நீ வந்து என் ஆத்தாள் அப்பனை பேசு சொன்னது யாரு? சீமான். நான் உன்னை பேசுனா நீ ஒன்னும் கவலைப்படாத, நீ என் ஆத்தாள் அப்பனை வந்து பேசு சொன்னதே சீமான் தான். அப்ப இவ்வளோ வக்ரங்களை வச்சுக்கிட்டு தொடர்ந்து நாகரிகமே தெரியாதவங்க இன்னொருத்தர்கிட்ட போய் நாகரிகத்தை போய் பேச முடியுமா? இப்ப இவ்வளவு நேரமா நீங்க நாகரிகமா கேள்வி கேட்டீங்க, நான் நாகரிகமா பதில் சொல்லியிருக்கிறீங்க. இப்ப நீங்க அநாகரிகமா ஒரு கேள்வி கேட்கும்போது நான் திருப்பியும் இந்த லைவ் ஒண்ணு எண்ட் பண்ணணும், இல்லைன்னா நான் வந்து உங்களுக்கு அதுக்கான பதிலடி கொடுத்துட்டு தான் போகணும். நீங்க அநாகரிகமான ரியாக்ஷன்ஸை முன்னெடுக்கும் போது நாகரிகமான ரெஸ்பான்ஸ வருண்குமார் ஐபிஎஸ் முன்னெடுக்கிறார் சட்ட ரீதியாக. அதை எதிர்கொள்ள வேண்டியதுதான் இன்னைக்கு சீமானுக்கு இருந்தக்கூடிய நிர்பந்தம்.
ரொம்ப நன்றி தோழர், பல முக்கியமான விஷயங்களை பேசியிருக்கீங்க. மக்கள் பார்த்துட்டு என்ன சொல்லுவான்னு பார்ப்போம். இன்றைய தினம் இந்த நிகழ்ச்சியில கலந்துட்டு உங்களுடைய கருத்துக்களை பன்மைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி தேவா.